அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் தொடுத்திருக்கக்கூடிய அந்த அநியாயமான அக்கிரமமான அந்த போர் ஏழு மாதத்தை நிறைவு செய்து எட்டாவது மாதத்திலும் தொடர்கிறது. காசாவை சீரழித்தது போல, காசாவில் பல்லாயிரக்கணக்கான உயிர்களை கொலை செய்தது போல, இப்போது ரஃபஹாவிலும் அந்த பணியை இஸ்ரேலினுடைய பாசிச இராணுவம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலும் கூட போராளிகளுடைய எதிர்ப்பு மிக கடுமையாக இருக்கிறது. போராளிகளை அழித்து விட்டோம் என்று இஸ்ரேலும் இஸ்ரேலுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரும் அதனுடைய பிரதமரும் பல்வேறு இடங்களிலே முழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலேயே நிலையில ரஃபஹாவில் கடுமையான எதிர்ப்புகளை இஸ்ரேலிய இராணுவம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. பலஸ்தீன மக்கள் இழப்பதற்கு ஒன்றும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு ஏராளமான இழப்புகளை அவர்கள் சந்தித்தாலும், அவர்கள் உருவாக்கிய அவர்களிலே உருவான போராளி குழுக்கள் உயிரை கொடுத்தாவது தன்னுடைய தேசத்தை காக்க வேண்டும், தேசத்தினுடைய தன்மானத்தை மீட்டெடுக்க வேண்டும், தேசத்தினுடைய சுதந்திரத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறாங்க. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ள மிக கடுமையான இழப்புகளை இஸ்ரேல் சந்தித்திருக்கிறது என்பதுதான் உண்மை. சுருக்கமாக அதை சொல் சொல்வதாக என்றால், ரஃபாவில் தாக்குதல் நடப்பது போல காசாவின் சில பகுதிகளிலேயும் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். எங்கெல்லாம் காசாவில தாக்குதலை நடத்தினார்களோ அங்கெல்லாம் மிகப்பெரிய இழப்பை இஸ்ரேல் சந்தித்திருக்கிறது. அங்கெல்லாம் இருந்த இஸ்ரேலிய இராணுவம் சிதறடிக்கப்பட்டிருக்கிறது. இலக்கு தெரியாமல் அங்கு சுத்தக்கூடிய ஒரு நிலையை போராளிகள் உருவாக்கி இருக்கிறார்கள். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நூற்றி இருபதற்கும் அதிகமான இஸ்ரேலிய படை வீரர்கள் அந்த காசாவில, குறிப்பாக ஜபாலியா பகுதிகளிலே வேட்டையாடப்பட்டிருக்கிறார்கள் அல்லது மிகப்பெரிய அளவில் காயமடைந்திருக்கிறார்கள். ஜபாலியாவிற்குள் நுழைந்து இவர்கள் தாக்குதல் நடத்த முனைந்த பொழுது அதை முறியடித்த போராளிகள் இவர்களை கொத்து கொத்தாக ஒரு இடத்தில் மட்டும் ஐம்பது பேரை கொன்றிருப்பதாக அல்லது படுகாயமடைய செய்திருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு அறிவித்திருக்கிறது.
அது மாதிரி கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள பல ஜெனரல்கள், இராணுவ ஜெனரல்கள், அது மாதிரி மூத்த அதிகாரிகள் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்திருக்கிறார்கள். அது மாதிரி படையிலிருந்த சில இராணுவ வீரர்கள் தப்பித்து ஓடி இருக்கிறார்கள். அது மாதிரி படையிலிருந்த சில இராணுவ வீரர்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய கட்டளைக்கு கட்டுப்பட மறுத்து நாங்கள் நீங்க சொல்வதையெல்லாம் கேட்க முடியாது என்று ஒரு முடிவை அறிவித்திருக்கிறார்கள். இப்படி அது மாதிரி கடந்த அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல காசாவை சுற்றிய பகுதிகளில் நாற்பத்தி இரண்டு இராணுவ வாகனங்கள் அழிக்கப்பட்டிருப்பதாகவும் அல் கசாம் படைப்பிரிவு ஒரு செய்தியை சொல்கிறது. அது மாதிரி அந்த இஸ்ரேலும் இஸ்ரேலுடைய பிரதமர் பிரதமர் netanyahu அவருடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரும் சொல்வது போல இஸ்ரே இந்த இந்த ஹமாஸ் பலம் இழந்து விட்டது, ஹமாஸ்ல பெரும்பாலானோரை நாங்கள் அழித்து விட்டோம் என்று சொல்வது உண்மையல்ல. இன்னமும் அந்த ஹமாஸிடமிருந்து ஏவப்படக்கூடிய ஏவுகணைகள் ஹமாஸ் அல் அஸ்கலானை நோக்கி தாக்குவது, கிரியாத் ஷமூனாவை நோக்கி தாக்குவது, அங்கெல்லாம் விழக்கூடிய ஏவுகணைகள் எல்லாம் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறது. நாம் ஏற்கனவே முந்தைய வீடியோவில் சொன்னது போல இந்த போர் ஆரம்பித்த முதல் வாரத்துல எந்த வலிமையில இந்த ஹமாஸ் இருந்ததோ அந்த வலிமை வலிமை சற்றும் குறையாமல் ஹமாஸினுடைய படைப்பிரிவு கதாயிபுல் கசாம் இருக்கிறது, சராயல் குதுஸ் இருக்கிறது என்று யாரு இஸ்ரேலிய பத்திரிகைகள் தற்போது பேச ஆரம்பித்து விட்டன. Netanyahu சொல்வதும் அவருடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொல்றானா இல்லையா, நாங்க போராளிகளை அழித்து விட்டோம், ஒடுக்கி விட்டோம் என்று சொல்வதெல்லாம் சுத்த பொய் என்று இஸ்ரேலிய பத்திரிகைகள் பல செய்திகளை என்ன செய்கிறது என்று அதாவது எழுதி செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி சொன்னோம் இல்லையா, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள ஏராளமான இழப்புகளை இஸ்ரேலிய படைகள் நம்ம பலஸ்தீன மக்கள் இழப்புக்குள்ளாயிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தையாயிரத்து முப்பத்தையாயிரம் பேர் வரையிலும் அங்க ஷஹீதானவர்களுடைய எண்ணிக்கை வந்துவிட்டது. எண்பதனாயிரம் பேர் வரையிலும் காயம்பட்டவர்கள் எண்ணிக்கை வந்துவிட்டது. ஆனால் இவ்வளவு பெரிய இழப்புகளையும் சேர்ந்து இழப்புகளை பெற்றுக்கொண்டு அவர்கள் சரியான பாடத்தை இஸ்ரேலுக்கு படித்து படித்து கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. இது மாதிரி அந்த கிரியாத் சமூனா என்ற ஒரு இஸ்ரேலிய நகரத்தை பத்தி நான் சொல்லியிருந்தேன். அந்த இஸ்ரேலிய நகரம் இந்த ஹமாஸ் கதாயிபுல் கசாமுடைய ஏவுகணை மலைகளால ஏவுகணை மழையினால எரிந்து சாம்பலாகி கொண்டிருந்தது. அது மாதிரி அந்த கிரியாத் சமூனாவில் இருந்த அந்த மின்சாரத்தினுடைய மெயின் லைனை நோக்கி நடத்திய தாக்குதல்ல அந்த ஏரியா முழுவதும் மின்சாரம் இல்லாமல் ஆயிருக்கக்கூடிய ஒரு செய்தி வருகிறது. அது மாதிரி ரஃபஹாவுக்குள்ள நாங்க தாக்க போறோம் தாக்க போறோம் என்று சொல்லி ரஃபஹாவுக்குள்ள நுழைந்த ராணுவம் இருக்கு இல்லையா, அந்த ராணுவத்தை வந்து கண்ணி வச்சு பிடிக்கிறது மாதிரி ஒரு குகையினுடைய கண்ணை அவர்களுக்கு காட்டி, ஆ குகையை பார்த்து விட்டோம், கண்ணை பார்த்து விட்டோம், உடம்புக்குள்ள புயலலாங்கிறதுக்காக வேண்டி அதனுடைய ஒரு இன்ஜினியரிங் படை, அந்த ராணுவ பிரிவில் உள்ள ஒரு எலைட் இன்ஜினியரிங் படை வந்து அந்த குகைக்குள்ள போச்சுது. போன உடனேயே அந்த குகை வெடிக்க வெடிக்க வைக்கப்பட்டு உள்ள போனவர்கள் அனைவர்களையும் கொன்றிருப்பதாக கஸ்ஸாம் படைப்பிரிவு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி கஸ்ஸாம் படைப்பிரிவு மேலும் சொல்கின்ற பொழுது, இதெல்லாம் எப்ப நடக்குது? போர் நேற்று தொடங்கல, ஏழு மாசம் முடிஞ்சு எட்டாவது மாசத்துல போர் நடந்துட்டு இருக்குது. இந்த நிலையிலையும் கூட இது வந்து போராளி குழுக்கள் வலிமையாக இருப்பதைத்தான் இந்த தாக்குதல்கள் காட்டுகிறது. அது மாதிரி அந்த கஸ்ஸாம் படைப்பிரிவு வெளியிட்டுள்ள இன்னொரு செய்தியில ஒரு ராணுவ வாகனத்தை ரஃபாவில வந்து இருந்து ராணுவ வாகனம் ஒன்றை அழித்திருக்கிறோம் என்ற செய்தியை சொல்லி இருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேல்ல உள்ள மக்களே தெளிவான ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. netanyahuவால செய்ய முடியாது, நம்முடைய பணைய கைதிகளை மீட்க முடியாது, இவன் மீட்டு தரமாட்டான் என்பது தெளிவாக அவங்க அறிந்ததுனால netanyahuக்கு எதிரான போராட்டங்களை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். அவனுடைய வீடு தொடர்ந்து முற்றுகைக்குள்ள முற்றுகைக்கு முற்றுகைக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கிறது. போராளிகள் தொடர்ந்து அவனுடைய வீட்டை முற்றுகையிட்டு உடனடியாக பதவி விலக வேண்டும் என்றும் முன்பே தேர்தலை நடத்த வேண்டும் என்றும் செய்கிறாங்க வந்து கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய செய்தி வருகிறது. அது மாதிரி ஜவாலியாவில் நடந்த தாக்குதலை பற்றி ஏற்கனவே சொன்னேன். அது மாதிரி இன்னொரு தாக்குதல்ல வந்து யாசின் நூத்தி ஐந்து ஏவுகணைகளை கொண்டு, இதுவும் ரஃபாவில் நடந்ததுதான், வந்து மெர்கவா டேங்குகளை என்ன செய்றாங்க வந்து ஒரு மெர்கவா டேங்கை அழித்திருக்கக்கூடிய செய்தியை கஸ்ஸாம் சொல்கிறது. அது மாதிரி ரஃபாவுக்குள்ள இந்த ராணுவ வீரர்கள் உள்ள வந்தாங்களா இல்லையா, இவர்களுக்கென்று ஒரு ரூம், ஒரு வீடு தயாரித்து வைக்கப்பட்டு அந்த வீடுகள்ல கன்னி வெடிகளும் நிரப்பி வைக்கப்பட்டிருந்தது. இந்த ராணுவ வீரர்கள் ஓய்வெடுப்பதற்காக வேண்டி அந்த வீட்டுக்குள்ள நுழைந்த அடுத்த நொடியில அந்த கன்னி வெடிகள் இயக்கப்பட்டு வெடிக்க வைக்கப்பட்டு அந்த ரூமுக்குள்ள நுழைந்தவர்கள் அனைவர்களும் என்ன செய்யறாங்க வந்து செத்து விட்ட ஒரு செய்தி வருகிறது. அது மாதிரி இன்னும் பல தாக்குதல்கள் எங்க அந்த ரஃபாவில பல போராளி குழுக்கள், அந்த கத்தாயிபுல் கஸ்ஸாம் மட்டுமில்லாம சராயல் குதுசும் பல செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. எங்க அந்த கிழக்கு ரஃபாவில ஒரு இராணுவ வாகனத்தை, ஒரு இராணுவ குழுமத்தை நாங்கள் குறிவைத்து தாக்கியதுல அவர்கள பலர் செத்திருக்கிறார்கள், பல மிக இன்னும் பலர்கள் படுகாயமடைந்திருக்கக்கூடிய செய்தியை யாரு அந்த சராயல் குதுசும் வெளியிட்டிருக்கிறது. இப்படி எட்டு மாதங்களை கடந்துவிட்ட நிலையிலும் கூட போராளிகளுடைய பலம் குன்றாமல் அவர்களுடைய இந்த வலுவான ஒரு இறை நம்பிக்கையோடு இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டம் இஸ்ரேலுக்கு சிம்ம சொப்பனமாக எட்டு மாதத்தை கடந்தும் கூட இஸ்ரேலுடைய இலக்குகளை அடைய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி தவித்துக் கொண்டிருப்ப எந்த இலக்கையும் இந்த போர்ல அவனால இதுவரையிலும் அடைய முடியாததுனால தான் இந்த போர் நிறுத்தத்துக்கு கூட இங்க போர் நிறுத்தம் பண்ற மாதிரி வாராம், அதுக்கு பிறகு சதி பண்ணிடுறான். சொன்னோம் இல்லையா, வந்து எல்லாரும் ஏற்றுக்கிட்ட ஏற்று ஏற்றுக்கிட்ட போற மத்தியஸ்தர்கள் கத்தரு, அது மாதிரி எகிப்து, அமெரிக்கா, இஸ்ரேல் கூட ஏற்றுவிட்ட பிறகு அதுல இது மோசம் செஞ்சிருக்கிறான், மீண்டும் ரஃபாவில போர் செய்து கொண்டிருக்கிறான். இப்படி இவன் என்ன செய்து கொண்டிருந்தாலும் இந்த போரின் மூலமாக palastine மக்கள் இழந்திருப்பது போல இஸ்ரேலும் அதிக அதிகம் அதிகமான விஷயங்களை இழந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த போர் ஒரு இந்த இஸ்ரேலுடைய இருந்து இறுதி காலகட்டத்தை நிர்ணயம் செய்யக்கூடியதாக இருக்கும் என்று பல்வேறு அந்த விமர்சகர்கள் சொல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை தொடர்ந்து நாம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். இவைகள் பலனுள்ள செய்திகளாக இருக்கக்கூடிய இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.